தீபாவளினா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? தீபாவளினா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், காலங்காத்தால குளிக்கணும், இந்த தீபாவளி லேகியம் கொடுப்பா சாப்பிடணும், பட்டாசு வெடிக்கணும், புது ட்ரெஸ் போட்டுக்கணுங்கிறத மட்டும்தான் நினைச்சுக்கிறோம். ஆனால் அந்த தீபாவளி அதனுடைய பெயர் காரணம் பார்த்தோம்னாலே, தீபம்னா நமக்கு என்னன்னு தெரியும், ஒரு விளக்கு. ஆவளி அப்படின்னு சொன்னா வரிசை என்று பெயர். நாமாவளின்னு சொல்றோம் இல்லையா? சுவாமிக்கு வந்து நாமாவளினா என்ன அர்த்தம்? இறைவனுடைய பெயர்களை வரிசையாக சொல்வதற்கு பெயர் தான், அதற்குத்தான் நாமாவளி என்று பெயர். ஆக ஆவளின்னு சொன்னா அது வரிசை, தீபாவளின்னு சொன்னா தீபங்களினுடைய வரிசை. வரிசையாக வீட்டிலே தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும்னு சொல்றா. நம்ம வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதை பண்றதுனால இந்த தீபாவளி நாளை நாம் புறக்கணித்து விடுகிறோம். இந்த நாள்ல நம்ம யாரும் விளக்கை ஏத்தி வைக்கிறது இல்ல. ஆனா விளம்பரங்கள்லாம் பார்த்தா ஏத்தி வைப்பா. விளம்பரங்கள்ல பார்த்தோம்னா இந்த பெண்கள்லாம் கோலம் போட்டு அதுல வந்து சுத்தி விளக்க வச்சுட்டு வந்து விளக்கேத்தி வச்சுட்டு அப்படி இந்த ட்ரெஸ் அப்படி தூக்கி பிடிச்சிட்டு பெண்கள் அப்படி ஓடுற மாதிரி எல்லாம் விளம்பரம் எடுக்கிறா. நான் எதுக்காக இதை சொல்றேன்னு சொன்னா, மனதிலே நிலை நிறுத்த வேண்டும் என்பதற்காக. விளம்பரத்துல வந்து இந்த குழந்தைங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்கிறத பாக்குறோம் தானே. ஆனால் அதே நேரத்தில் இந்த விளம்பரத்திலே ஒரு கருத்தினை முன்வைக்கிறார்களே, எப்படி விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைக்க வேண்டும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த தீபாவளி நாள்ல பார்த்தோம்னா முதல் நாளிலேயே தீப திரையோதசின்னே சொல்லுவா.